தென்மேல் பருவப்பெயர்ச்சி தற்போது ஏற்பட்டுள்ளமையினால் நாளை முதல் எதிர்வரும் திங்கட்கிழமை வரையான காலப்பகுதியில் நாட்டின் தென்மேல் பகுதிகளில் மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பில் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி மத்திய சப்ரகமுவ மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் சுமார் 100 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் முதல் கொழும்பு காலி ஊடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிகளில் அலை சீற்றத்துடன் காணப்படும் எனவும் காற்றின் வேகம் மணிக்கு 80 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிடுகிறது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த கடும் மழையுடன் கூடிய வானிலையால் தாழ்நில பகுதிகளில் தேங்கியிருந்த நீர் வடிந்தோடாமையினால் மக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர்ந்துள்ளனர்.
இங்கிரிய மத்திய ஊர்கல பகுதி தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளது. சில பகுதிகளில் சுமார் 9 அடி வரை நீர் தேங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த பகுதியில் உள்ள பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளமையினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இங்கிரிய பகுதியின் நகரை அண்மித்துள்ள ஊர்கல மக்களும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மர ஆலையொன்றில் உணவுகளை சமைத்துண்டு அவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையினால் ஹொரணை எல்லக்காந்த பகுதியில் இன்று மண் சரிவு ஏற்பட்டது. களுத்துறை வடக்கு பகுதியில் உள்ள களுகங்கையின் இரு மருங்கிலும் உள்ள வீடுகள் தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளன. தமக்கு இதுவரை எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். தெபுவன பகுதியில் உள்ள பெரும்பாலான வீடுகள் நீரில் மூழ்கியுள்ள அதேவேளை வெள்ள நீர் இதுவரை வடிந்தோடவில்லை. மினுவாங்கொட கொட்டுகுட அத்தனுகலு ஓய பெருக்கெடுத்தமையினால் சுமார் 60 வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. களனிகங்கை பெருக்கெடுத்தமையினால் யப்பருளுவ பகுதி இன்றும் நீரில் மூழ்கியிருந்தது. மல்வானை பேகம வீதி இன்றும் நீரில் மூழ்கியிருந்த அதேவேளை அந்த பகுதிக்கான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.